எல்லோருக்கும் வணக்கம். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். என்ன சொல்கிறார்? As the water of the ocean is calm and next agitated with the waves, so are the Brahman and Maya. The ocean in the tranquil state is Brahman and the agitated state is Maya. என்ன சொல்கிறார்? கடல் சில நேரங்களில் மிகவும் அமைதியாக இருக்கும், எந்தவித அலைகளும் இல்லாமல் காற்று இல்லாத நேரத்தில் அமைதியாக தெள்ளத் தெளிவாக இருக்கும். சில நேரங்களில் அலைகள் அதிகமாக இருக்கும், நுரையும் நுங்கும் நுரையுமாக கடல் அலைகள் இருக்கும். எப்பொழுது கடல் அமைதியாக இருக்கிறதோ அது பிரம்மனுக்கு சமம், அதாவது இறைவனுக்கு சமம். எப்பொழுது அது நுங்கும் நுரையுமாக அலையுமாக இருக்கிறதோ அப்பொழுது அது மாயைக்கு சமம், அதாவது மனிதனுக்கு சமம். மாயையில் அமிழ்ந்திருப்பவன் மனிதன், மாயையில் அகப்படாமல் சிக்காமல் தனித்தன்மையுடன் இருப்பவன் இறைவன். எப்படி கடல் இறைவனாகவும் மனிதனாகவும் மாறி மாறி வாழ்கிறதோ அதேபோல் மனிதனுக்கும் இறைத்தன்மையும் உண்டு, மாயையின் தன்மையும் உண்டு. மனிதனுக்கு Ramakrishna Paramahamsa வார்த்தைக்கு எனக்கு இந்த பதில் கிடைக்கிறது. மனிதன் இறைத்தன்மை உடையவன், அதேபோல் மாயையிலும் அமிழ்ந்திருப்பவன். எப்பொழுது அவனால் மாயையும் இறைத்தன்மையை பிரிக்க முடிக்கிறோ அவன் இறைத்தன்மை உடையவனாக ஆகுகிறான். எப்பொழுது ஒரு மனிதனால் மாயையை கண்டுகொண்டு மாயையை புரிந்து கொண்டு அதிலிருந்து வெளியே நின்று அதனால் பாதிக்கப்படாமல் இருக்கிறானோ அப்பொழுது அவன் இறைத்தன்மை அடைகிறான். இதைத்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லும் பொன்மொழியின் கருத்து என்று எனக்கு தெரிகிறது. சில நேரங்களில் அமைதியாகவும் சில நேரங்களில் கொந்தளிப்புடனும் இருக்கிறதோ அதேபோல் மனிதனும் இறைத்தன்மையுடனும் மாயை அமிழ்ந்த அறியாமையின் தன்மையுடனும் இருப்பான் என்கிறார் Ramakrishna Paramahamsa. நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.